அந்த போன் வந்து பெல்விக் போன் ஃபுல்லாக ஃப்ராக்சர் ஆகி அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டு இருந்தோம், ஏன் நைட்டு போய் அங்கே என்ன பண்ணிட்டு இருந்தோம்?
மேக்ஸிமம் அந்த மேம் ஒரு டூ ஹவர்ஸ் தூங்கியிருப்பாங்களா? தூங்குறதுக்கு அவங்க இடம் கேட்டிருப்பாங்க. இல்ல, செமினார் ஹாலில் போய் தூங்குனாங்க. சிங்கிள் பர்சன் பண்ணியிருந்தாங்கன்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அந்த பர்சன் அப்பயே பிடிச்சி
அதிகமான நபர்களுக்கும் அந்த பொண்ணுக்கும் இடையில நடந்த அந்த சண்டை.
ஹாஸ்பிட்டல், ஏன்னா ஹாஸ்பிட்டல் அவ்வளோ செக்யூரிட்டி இருந்து அவ்வளோ பர்பஸ் இருந்தும் அதை தாண்டி இது நடத்து நடந்திருக்கும் போது எத்தனை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டெப்ஸை நம்ம வந்து ஃபெயில் ஆயிருக்கோம்.
ரெண்டு கேஸ் நைட்டு மிட் நைட்ல எடுக்கிற மாதிரி இருந்தது. Even I felt very unsafe, like ரொம்ப ஹாண்டடா ஒரு செக்யூரிட்டி அந்த மாதிரிலாம் இருக்க மாதிரியே தெரியல.
ஒரு பிஎம்மோட இன்வால்மெண்ட்டும் எனக்கு பெருசா இதுல தெரியல.
ராமர் கோயில் திறந்தாங்க இல்லையா? அவ்வளவு கோடி நீங்க செலவு பண்ணி ஒரு கோயிலை கட்டின ஒரு கவர்மெண்ட் இந்த மாதிரி அடிப்படை வசதிகளை எல்லாருக்கும் பண்ணி கொடுங்க.
நம்ம பொண்ணை வந்து அடக்கமா இருங்கன்னு சொல்றதை விட நம்ம பசங்களை வந்து ஒழுங்கா இருங்க.
பள்ளிக்கூடங்கள்ல வேல்யூ எஜுகேஷன் கிளாஸ் கண்டக்ட் பண்ணுங்க. ஆம்பளை பசங்களை கூப்பிட்டு உட்கார வைங்க. எது பேட் டச் எது குட் டச்னு சொல்லி கொடுங்க.
எனக்கு ரெண்டு பசங்க தான், பாய்ஸ் தான். அவங்களுக்கு சொல்லி வளர்க்கணும்.
அந்த குழந்தை தன்னோட கனவை நிறைவேற்றுற ஒரு காலகட்டத்துல
கல்ஃப் கண்ட்ரீஸ் லைக் துபாய் அந்த மாதிரி கொடுக்குற அந்த மாதிரி இடத்துல கொடுக்குற மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுத்தாதான் பெஸ்ட்.
இதை பத்தி பண்றதுக்கு இன்னொருத்தர் யோசிக்கவே கூடாது.
வணக்கம். கல்கத்தாவில் பயிற்சி மருத்துவருடைய படுகொலை நாடெங்கும் பேரதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கு. நாடு முழுக்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள் போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. இங்க மருத்துவர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எந்த அளவுக்கு அச்சத்துக்குள்ளாயிருக்காங்க, அதே நேரத்தில் எந்த அளவுக்கு கோபத்தில் இருக்காங்க அப்படிங்கிறதையும் நாம இன்னைக்கு பார்ப்போம்.
ரெண்டு மூணு நாளாக இங்கே யாருக்குமே தூக்கம் இல்லை இதை நினச்சி. ரோட்லேயோ ஏதோ ஒரு தெருவுலையோ நடந்த விஷயம் இல்லை. ஒரு பணியாளர், ஒரு டாக்டர், அவங்களோட ஒரு அவங்களோட பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இடம்னு நினைக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள இது எங்கள் எல்லாருக்குமே வந்து பயத்தை கூட்டுது. ஏன்னா இப்போ நாங்கள் இருக்கிற இடமும் வந்து அது அது போல் ஒரு பாதுகாப்பான இடம் தான். இங்கே அங்கே யாராவது ஒருத்தர் உள்ளே வர முடியும்னா இங்கேயும் யாராவது ஒருத்தர் உள்ளே வர முடியுமோங்கிற பயம் எங்களுக்குள்ள எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது. இதுக்கு முன்னாடியுமே பல ஹாஸ்பிட்டல்கள் பல மாநிலங்களில் இதே மாதிரி சம்பவங்களை வந்து மக்கள் டாக்டர்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டே தான் இருந்திருக்காங்க. இன்னைக்கு வாய்ஸ் அவுட் பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னா, இத்தனை நாள் வந்து சரி பரவாயில்ல, இந்த ஒரு சம்பவம் தானே நடக்குது, இது தானே நடக்குது, இது தானே நடக்குது, பரவாயில்ல, நம்மளை திட்டினா பரவாயில்ல, நம்மளை அடிச்சா பரவாயில்லங்கிற இப்படி பொறுத்து போகி போய் தான் இப்போ ஃபைனலாக இந்த லெவல் ஆஃப் வயலன்ஸில் வந்து நிற்குதுங்கிறது தான் எங்களோட கருத்து. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து மல்டிபிள் பீப்புள் மல்டிபிள் இதில் சொல்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து எட்டு பேர் இன்வால்வ்டுன்னு சொல்கிறாங்க, ஒரு சில பேர் பத்துன்றாங்க, நாலுன்றாங்க. இது எல்லாமே மாறிட்டு தான் இருக்குது. அதனால் இது எத்தனை பேருங்கிறத விட ஒன்லி அந்த யார் பண்ணாங்களோ அவங்கள மட்டும் டார்கெட் பண்ணாமல் பண்ணுறதுக்கு சம்மந்தமாக இருந்தவங்க, அந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்டில் ஒரு டாக்டர் ஒர்க் பண்ணுறதுக்கு சம்மந்தமாக இருந்தவங்க, இது எல்லாமே எல்லாத்துக்கும் எதிராக ஆக்ஷன் எடுக்கணுங்கிறது தான் எங்களோட ஃபைனல் கருத்து. இதுக்கு முன்னாடி இது இதே தான் டூ தௌசண்ட் டுவெல்ல வந்து நிர்பயாக்கு நடந்தது. அதுக்கு முன்னாடி இப்போ போன வருஷம் வந்து கோயம்புத்தூர்ல இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஹராஸ்மெண்ட் எனக்கு தெரிஞ்சு எவ்ரிடே ஹாஸ்பிட்டல்ஸில் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இதுக்கு ஏற்ற என்விரான்மெண்ட்டை ஏன் ப்ரொவைட் பண்ணலங்கிறது தான் எங்களோட கேள்வியாக இருக்குது. மெயின்லி சாப்பிட்றதுக்கான நேரம் கிடைக்கும், தூங்குறதுக்கு அள ஒரு இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் கிடைக்கலாம். ஆனால் ஒரு ஒரு மனித இயல்பான ஒரு முறையில் இது பண்ண இயங்கும் பொழுது அது பத்த மாட்டேங்குது. ஏன்னா ஒர்க் லோட் ரொம்ப ஜாஸ்தி, அதுக்கேற்ற தூக்கம் தூக்கமோ சாப்பாடோ கம்மி. ஆக்சுவலி சொல்ல த்ரூ அவுட் வேலை இருக்கும், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரலாமே தவிர நம்ம வீட்டுக்கோ இல்லை வேலையை விட்டுட்டோ போக முடியாது. தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டலோ ஹாஸ்பிட்டல் ப்ரெமிசஸை சுற்றியோ இருக்கணும். ஏதாவது எமர்ஜென்சின்னு கூப்பிட்டா சாப்பிட்றதா இருந்தாலும் தூங்குறதா இருந்தாலும் எந்திரிச்சு விட்டுட்டு வரதான் செய்யணும். நியாயம் கிடைக்கணும். இதை தப்பு செஞ்சவங்க வந்து தண்டிக்கப்படணும். அது ஒருத்தராக இருந்தாலும் சரி, பத்து பேராக இருந்தாலும் சரி, இருபது பேராக இருந்தாலும் சரி, அது பெரிய ஏதாவது அஃபிஷியலாக இருந்தாலும் சரி, அவங்க தண்டிக்கப்பட வேண்டும். இனிமே இந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு என்ன மெஷர்ஸ் எடுக்க போறாங்க, இது வரைக்கும் எடுத்திருக்காங்க அப்படின்னா அதை ரிவ்யூ பண்ணுங்க.
அந்த மருத்துவர்களுக்கு இன்றைக்கு தேவை என்ன அப்படின்னா, அரசிடமிருந்து ஒவ்வொரு முதுநிலை மருத்துவர்கள் அவங்க தங்கி பயில்வதற்கு தனியான அறைகள் வந்து ஒதுக்கப்பட வேண்டும். இந்தியா முழுவதும் சுகாதாரத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மாநிலங்களிலேயே இந்த அறைகள் வந்து கம்மியாக தான் இருக்குது. இல்லை அப்படின்ற நான் சொல்லலை, வெகு குறைவாக இருக்குது. அதனாலேயே ஒரு அறையில் ரெண்டு பேர் மூன்று பேர் இருக்கிற அளவுக்கு தான் இன்றைக்கி அறைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அவங்களுக்கு தேவையான பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்தப்படணும். தனித்தனியான அறைகள், விமனுக்கு ஒரு தனியான அறை, ஆண் மருத்துவர்களுக்கு ஒரு தனியான அறை கொடுக்கப்பட்டு அந்த பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும். இன்சிடென்ட் நடக்குது, நடந்த உடனே எங்களுக்கு தேவை என்ன அப்படின்னா, நேற்று வந்து யூனியன் கவர்மெண்ட் ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க, ஆறு மணி நேரத்துக்குள்ளே எஃப்ஐஆர் வந்து head of the institution file பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது நோட்டிஃபிகேஷனாக போகாமல் செயல் வடிவத்தில் வரணும். ஹாஸ்பிட்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வந்து அதற்கு அடியில் வந்து சிவியர் பனிஷ்மெண்ட், ஒரு மருத்துவரை பணியில் இருக்கிறாங்க, பணி செய்ய விடாமல் தடுத்தாலே சிவியர் பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்கங்கிற ஒரு பயம் வந்து இந்த மாதிரி செயல்களை ஈடுபடுறவர்கள் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி நிகழ்வுகளை வந்து தவிர்க்க முடியும். இங்கே இரவு பணி மட்டுமே இல்லை, இருபத்தி நாலு மணி நேர பணி என்பதே வந்து உச்சநீதிமன்றம் ஒரு வாரத்துக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் தான் எந்த மருத்துவரும் பணி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்குது. ஆனால் இன்றைக்கி பயிற்சி மருத்துவர்களும் சரி, முதுநிலை மருத்துவர்களும் சரி, இருபத்தி நாலு மணி நேரம் பணி, அந்த இருபத்தி நாலு மணி நேரம் முடிஞ்சாலும் அடுத்து ஒரு எட்டு மணி நேரம் மார்னிங் ஓபி வார்டு ரவுண்ட்ஸ் முடிச்சுட்டு போகும்போது ஆல்மோஸ்ட் முப்பத்தாறு மணி நேரம் பணி தான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. ஸோ இது முப்பத்தாறு மணி நேரம் ஒரு டைமில் பண்ணிட்டாலே நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு வாரத்துக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்தையும் தாண்டி எழுபத்தி நாற்பத்தெட்டு மணி நேரம் தாண்டி தான் நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இந்த முறைகள் ஒழிக்கப்படணும் அப்படின்னா என்எம்சின்னு சொல்லுவோம், நேஷனல் மெடிக்கல் கமிஷன் ஸ்ட்ரிக்டான லாவை வந்து பாஸ் பண்ணி எல்லா மருத்துவர்களும் வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் அப்படின்னு ஒர்க் பண்ணுற ஒரு சிஸ்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா எல்லாருக்குமே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இன்சிடென்ட்கள் நடக்கிறது தவிர்க்கப்படும். இன்னும் முப்பத்தாறு மணி நேரம் வேலை பார்க்குறோம், நாற்பத்தெட்டு மணி நேரம் வேலை பார்க்குறோம்னா நாங்கள் எல்லாருமே மனிதர்கள் தான், மிஷின் கிடையாது. எல்லாருமே இந்த ஃபெட்டிக், டயர்னஸ் இது எல்லாமே இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த ஒரு கண்டிஷனில் தான் ட்ரீட்மெண்ட்டே நடக்க போகுது. பட் அப்படி இல்லாமல் சுழற்சி முறையில் எட்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வந்தது அப்படின்னா இது பெட்டராக இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி முறைகளை கொண்டு வருவதற்கு அரசு தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு மருத்துவராக வந்து இதில் கருத்து சொல்கிறது அப்படிங்கிறத விட இந்த விசாரணை வந்து சிபிஐக்கு அண்டரில் இருக்குது. அவங்க தான் இதை பற்றியான முழு தகவலை வெளியே கொண்டு வரதுக்கு உள்ளவங்க. ஸோ அதை பற்றி கருத்து கூற நாங்கள் விரும்பலை. ஆனால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அதிகப்படியான காயங்கள் வந்து இருக்குது. அது ஒரு மருத்துவர்கள் வந்து- ஒரு நபர் வந்து செஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பாக வந்து ஒரு நபரை விட அதிகமானவர்கள் தான் செய்திருக்க கூடும். அது வந்து ஒரு மருத்துவராக நாங்கள் சொல்கிறோம். பட் முழுசாக ஒரு கிரிட்டிசிசம் பண்ணுவோம், அதுக்கு வந்து நாங்கள் இல்லை. We are for we want justice. ஒன்று, மருத்துவர்களோட பாதுகாப்பை வந்து அரசு அண்ட் மருத்துவக் கல்லூரிகள் உறுதி செய்யுது அப்படின்னா இதில் பாதி பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்பட்டுரும்.
இங்கே எல்லாருமே ஸ்ட்ரெஸ் ஆகுறது எதனால பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஆளால் எவ்வளோ வேலை செய்ய முடியும்ன்றது வந்து அந்தந்த ஆளுங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு பே ஒரு பேஷண்ட், இப்போ for example department of general சர்ஜரினா ஒரு டாக்டரா ஒரு பத்து பேஷண்ட் ஒரு இருபது பேஷண்ட் நான் நல்லா பார்க்கலாம். அதுக்கு மேலே போனால் பார்க்கறது வந்து ரொம்ப இம்பாசிபிள். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு அதை பேஸ் பண்ணி doctor to patient ratio maintain பண்ணாங்கன்னா it will be even more பெட்டர்ன்றது தான் எங்களோட கருத்து. இன்னொன்று, இப்போ இருக்கிற சினாரியோவில் அறை போத் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் தனித்தனியாக கொடுக்க வேண்டும், தேவையான அளவு கொடுக்க வேண்டும். ஏன்னா நம்ம இந்த காலகட்டத்தில் நிறைய காலேஜஸ் ஓப்பன் பண்ணிடுறோம், நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுத்துட்றோம். ஆனால் ஆக்சுவல் மேன் பவர் எவ்வளோ தேவை அன்றதை நம்ம அனலைஸ் பண்ணுறது கிடையாது. Though there are so many statistics, நம்ம டேட்டாஸ் அனுப்பிட்டே இருக்கோம், செஞ்சுட்டே இருக்கோம். But even then it is not met yet. So நம்ம வந்து வெறும் எம்பிபிஎஸ் சீட்ஸை மட்டும் கூட்டினா வேலை முடிஞ்சிடாது, பிஜி சீட்ஸை மட்டும் கூட்டினா வேலை முடிஞ்சிடாது. Patient to doctor ratio maintain பண்ணால் மட்டும்தான் குவாலிட்டியான ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். குவான்டிட்டி எவ்வளோ வேணால் நம்ம பார்த்துடலாம், எப்படி வேணால் பண்ணிடலாம், குவாலிட்டி கொடுக்க முடியும். இன்னொன்று சேஃப்டி. சேஃப்டி வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ப்ரொடெஸ்ட்னாலேயோ இல்லை ஒருத்தரோ ரெண்டு பேர் பண்ணுறதுனாலையோ இன்னைக்கு நடக்கல. It has happen long before, it is continuously happening. இந்த துறையில் மட்டும் கிடையாது. ஸோ அந்த department institution head, administration, mainly I A S officers, I P S officers எல்லாருமே கீனாக இன்வால்வ் ஆகி ரைட் ஃப்ரம் the பப்ளிக்கால தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர்கள்லேருந்து எல்லாருமே மாறினா ஒழிய இந்த மாற்றம் வந்து அவ்வளோ ஈஸியாக வராது. So I request everybody to take responsibility. Okay, இப்போ ஏன் இந்த தப்பு பண்ணுறாங்க, என்ன ஆயிடும், சட்டம் இல்லையா, அவங்களை தூக்கில் போட மாட்டாங்களா, அவங்களுக்கு கிடைக்காதா? கிடைக்கும். பட் அவனோட தைரியம் என்ன, என்னை யார் பிடிக்க போறா, அந்த தைரியத்தை முதல்ல முடக்கணும். அதுக்கான ஆக்டிவிட்டிஸ் என்னென்ன பண்ணுன்றதை வந்து only government experts have to decide after discussing with all the hospital bodies. இது வந்து டாக்டருக்கு மட்டும் நடந்த மாதிரி நான் பார்க்க மாட்டேன். இது வந்து டிப் ஆஃப் ஐஸ்பர்க் மாதிரி தான். ஒரு சில பேர் தான் நம்ம பார்க்குறோம். மற்ற டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு நடக்கலன்னு சொன்னால் நான் அதை கன்சிடர் பண்ண மாட்டேன். மற்ற டிபார்ட்மெண்ட்லையும் நிறையவே நடக்குது. ஓகே, பட் ஹாஸ்பிட்டல் ஏன்னா ஹாஸ்பிட்டல் அவ்வளோ செக்யூரிட்டி இருந்து அவ்வளோ பர்பஸ் இருந்தும் அதை தாண்டி இது நடத்து நடந்திருக்கும் போது எத்தனை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டெப்ஸை நம்ம வந்து ஃபெயில் ஆயிருக்கோன்றது வந்து இதை காட்டுது. So I request honourable union union government as well as state government to take necessary actions in this regard.
வணக்கம், myself Doctor Sujitha, assistant professor of general surgery. நான் இப்போது இங்கே கவர்மெண்ட் சர்வீஸில் தான் ஒரு லெவன் இயர்ஸாக இருக்கேன். இப்போ சர்ஜனாக ஒரு ஃபோர் இயர்ஸாக இருக்கேன் நான் ஜென்ரல் சர்ஜரி முடிச்சுட்டு. ஆக்சுவலி இங்கே நம்ம ஸ்டேட்டில் வச்சு பார்க்கும்போது இட்ஸ் ஓகேங்கிற மாதிரி தான் இருக்குது. பட் ஸ்டில் எனக்கு இங்கே நம்ம காலேஜ்லேயே வந்து last week I did my twenty four hours duty.
ரெண்டு கேஸ் நைட்டு மிட் நைட்ல எடுக்கிற மாதிரி இருந்தது. Even I felt very unsafe. Like எப்படின்னா ஒன்றும் யாரும் என்னை பயமுறுத்துறது அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. But I felt very unsafe, like ரொம்ப ஹாண்டடாக ஒரு செக்யூரிட்டி அந்த மாதிரிலாம் இருக்க மாதிரியே தெரியலை. எல்லா செக்யூரிட்டிஸ்லாம் இருக்காங்க. பட் நான் ஒரு ஃப்ளோர்லேருந்து என்னோட எமர்ஜென்சி ஓட்டிலேருந்து என்னோட ரூமுக்கு ஆஃப்டர் டுவெல் ஓ கிளாக் என்னோட ஃபர்ஸ்ட் எமர்ஜென்சி கேஸை முடிச்சுட்டு டுவெல் ஓ கிளாக் நான் என் ரூமுக்கு போகிறதுக்குள்ள லிஃப்ட் ஓப்பன் ஆச்சு. ஒரு patient attender he came with me. But our patient attender எனக்கு தெரியும், அதனால I felt I was okay, ஒன்றும் இல்லை. திருப்பி அகைன் அனதர் கேஸ்க்கு ஒன் ஓ கிளாக் நான் வந்தேன். திருப்பி கேஸ் முடிச்சுட்டு நான் திருப்பி என் ரூமுக்கு, இட்ஸ் இந்த தேர்ட் டவர், அங்கே போகிறதுக்கு அகைன் அதே மாதிரி ஒரு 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 அமானுஷமாக தான் இருக்கு. ஒரு சிங்கிள் பர்சனால இவ்வளவும் பண்ண முடியுமா? அந்த போன் வந்து பெல்விக் போன் ஃபுல்லாக ஃப்ராக்சர் ஆகி நைன்டி டிகிரிஸ் வரைக்கும் போனை வந்து பண்ண ம மடக் மடக்க முடியுது அவங்க காலை அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் it doesn't think ஒரு சிங்கிள் பர்சனால பண்ண மாதிரி தெரியல. பட் ஸ்டில் சிபிஐ அதுக்காக தானே சிபிஐ எல்லாம் மாற்றி இருக்காங்க. It's not against single woman and doctor அப்படி கிடையாது. Because எங்கள் ப்ரொஃபஷன் வந்து ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஷன். பட் எங்களுக்கே வந்து இவ்வளோ, அதுவும் எங்களோட ஒர்க் பிளேஸில் இட்ஸ் இந்த centre of a metropolitan city, அங்கேயே வந்து இவ்வளோ கேவலமான ஒரு இன்சிடென்ட் நடக்கும் போது இன்னும் ரூரல் ஏரியாலலாம் இருக்க டாக்டர்ஸ்க்கும் அதர் ஒர்க்கிங் உமன்ஸ்க்கும் நம்ம கண்ட்ரி எவ்வளோ அன்சேஃபாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுலேருந்து இதை வந்து இப்படியே ஸ்டாப் பண்ணிடக்கூடாது. ஜென்ரல் பப்ளிக் ஈவன் என்னோட கான்டாக்ட்ஸ்லேயே வந்து ஒன்லி டாக்டர்ஸ் மட்டும்தான் we want justice அப்படின்னு ஸ்டேட்டஸ் போடுறதோ இல்லை மெசேஜ் போடுறதோ இருக்காங்களே தவிர என்னோட ஓன் என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குமே தெரியல. ஈவன் என் ஃபேமிலிலேயே யாருக்கும் வந்து பெருசாக இதை பற்றி ஒரு ஐடியாவே கிடையாது. சரி எங்கேயோ நடக்குது, யாருக்கோ நடக்குது, அவங்க வந்து நம்ம பொண்ணுமே ஒரு டாக்டர் தானே, இந்த மாதிரி நைட் டியூட்டி பார்க்குற டாக்டர் தானே அப்படின்னு அவங்களுக்குமே இன்னும் அந்த அவேர்னஸ் இல்லை. ஸோ ஒன்ஸ் ஒரு நம்மளுமே அதான் எல்லாரும் சொல்கிற மாதிரி நம்ம எப்படி மா நமக்கு குரல் கொடுக்குற மாதிரி மற்றவங்க எங்க எங்கேயாவது பிரச்சனை நடந்துச்சுன்னா we doctor community நாங்களுமே போய் பேசணும். அப்போதான் மற்றவங்களும் வந்து பேசுவாங்க. Because வெளில ஜென்ரல் பப்ளிக் ஒரு இவங்களுக்கு என்னப்பா டாக்டர், இவங்க எப்படி வேணா இருப்பாங்க, இவங்களுக்கு என்ன சம்பாதிக்கிறாங்க அப்படின்ற ஒரு தாட் இருக்கனால தான் எங்களை வந்து எப்பவுமே ஒரு ஒதுக்கி வைக்கிற மாதிரியே டாக்டர்ஸ்னாவே அவங்களுக்கு என்ன அப்படிதான் இப்போவுமே நிறைய பேச்சு அப்படிதான் ஓடுது. அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டு இருந்தோம், ஏன் நைட்டு போய் அங்கே என்ன பண்ணிட்டு இருந்தது இப்படி கேட்குறாங்க. அது தெரிய மாட்டேங்குது. நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு நாங்கள் பாட்டுக்கு படுத்து தூங்க போயிட்டோம்னா அப்புறம் யாரு நைட்டு ஒரு மணிக்கு குடிச்சிட்டு அடிபட்டு வரவனா யாரு பாப்பா? நாங்கள் தானே பார்க்கணும். அது வந்து யாருக்கும் புரியவே மாட்டேங்குது. உங்களுக்கு என்ன, இதுக்கு தானே நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னு. நாங்கள் பாட்டுக்கு போய் படுத்தோம் தூங்கலாம், இல்லை எங்கள் வேலையை நாங்கள் செய்யறதுக்கு எங்களுக்கு ஒரு ஒரு செ செக்யூர்டு ஒர்க்கிங் என்விரான்மெண்ட் இல்லைன்னா நாங்கள் எதுக்கு வேலை செய்யணும்? அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நம்ம கவர்மெண்ட், நம்மளோட ஸ்டேட் கவர்மெண்ட் நமக்கு எல்லாமே செக்யூரிட்டி எல்லாமே பண்ணுறாங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுமே ஸ்டேட் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டு சொல்லணும். சொல்லிட்டு என்னென்ன ப்ரொடெக்ஷன், அந்த ப்ரொடெக்ஷன் ஆக்ட் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். லைக் அதர் கல்ஃப் கண்ட்ரிஸ். இதை பற்றி பண்ணுறதுக்கு இன்னொருத்தர் யோசிக்கவே கூடாது. யோசிச்சாலே ரொம்ப மோசமான பின்விளைவுகள் வரும் அப்படிங்கிறத they should understand. அப்போ தான் இது ஒரு மாற்றம் வரும். இது இதோட நிறுத்தக்கூடாது. ஃபர்தராக இதை ப்ரொடெஸ்ட் கொண்டு போய் ஒரு சேஞ்சஸ் கொண்டு வரணும். நைட் ஷிஃப்ட் பார்க்குறது கஷ்டமானதுன்னா நாங்கள் படிக்கவே வந்திருக்க மாட்டோம். Because படிக்கும் போதே அந்த கஷ்டம் எல்லாத்தையுமே we are facing and we are learning. இன்னுமே இன்னும் நாங்கள் வந்து வெறும் எம்பிபிஎஸ் மட்டும் முடிக்கிறதோட நிறுத்துறது, அதுக்கப்புறம் எம்டி, எம்எஸ், அதுக்கப்புறம் டிஎம், எம்சிஹெச், ஸோ அண்ட் அதை முடிச்சுமே நாங்கள் ஃபெலோஷிப் படிச்சுட்டு தான் இருக்கோம். ஸோ நைட் ஷிஃப்ட் வந்து it not restricted to only male doctors தான் பார்க்கணும், ஃபீமேல் டாக்டர் அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபீமேல் டாக்டர்ஸ் தான் எல்லா எமர்ஜென்சி ஒர்க்லேயுமே இருக்காங்க. ஸோ சேஃப்டி இன் the sense எங்களுக்கு ஒரு ஒரு சேஃப் ஒர்க்கிங் என்வரான்மெண்ட், எங்களுக்கு வந்து ஃபுல்லி எக்யூப்டு லைக் சிசிடிவி எல்லா இடத்துலையுமே, லைக் நம்மளோட ரூம்ஸ் வெளியே எல்லா இடத்துலையுமே இருக்க மாதிரி இருந்தால் பெட்டராக இருக்கும். எல்லாத்தையும் விட we should be well, நம்மளை நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிக்க தெரிஞ்சுக்கணும். அதுதான் இப்போ சொல்ல முடியும். And we should edu educate our kids. நம்ம பொண்ணை வந்து அடக்கமாக இருங்கன்னு சொல்கிறத விட நம்ம பசங்களை வந்து ஒழுங்காக இருங்க அப்படின்னு. எனக்கு ரெண்டு பசங்க தான், பாய்ஸ் தான். அவங்களுக்கு சொல்லி வளர்க்கணும், ஸோ that they will. ஏன்னா என் கூட ஒர்க் பண்ணுற boys, they they know how the female doctors are suffering. So சொல்லி வளர்க்குறது இந்த ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் பெட்டராக இருக்கும்.
ஒரு மருத்துவராக மட்டும் இல்லாமல் எனக்கு as a human, as a girl சத்தியமாக எங்களுக்கு ரொம்ப பயமாகவும் இருக்குது, ரொம்ப கோவமாகவும் வருது. ஆனால் அந்த கோவத்தை நாங்கள் எங்களால் எப்படி வெளிக்காட்டணும் அதுவும் தெரியல. அது அதான் நாங்கள் ஆஸ் அ நான் வயலன்ஸ், நாங்கள் நான் வயலன்ஸும் பண்ணாமல் ஆஸ் அ ஸ்ட்ரைக் ஒரு அமைதியாக நாங்கள் இங்கே சும்மா ஸ்ட்ரைக் தான் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரியில் இன்கேஸ் ஏதாவது வேலை நிறுத்தம் நடத்தினாலும் அவங்க டூ த்ரீ டேஸ் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டு அவங்களால ஸ்ட்ரைக் பண்ண முடியுது. பட் எங்களால் அந்த மாதிரி பண்ண முடியாது, because we are first line workers. O P D and O P D மட்டும் தான் எங்களால் க்ளோஸ் பண்ண முடியுது. எமர்ஜென்சி வார்ட்லாம் ஆப்வியஸ்லி அது வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும். நான் நாங்கள் thirty six hours twenty four hours நாங்கள் டியூட்டி பண்ணிட்டு வந்து ஒரு இருக்கிறதுக்கு தூங்குறதுக்கு ஒரு இடம் மேக்ஸிமம் அந்த மேம் ஒரு டூ ஹவர்ஸ் தூங்கியிருப்பாங்களா, தூங்குறதுக்கு அவங்க இடம் கேட்டிருப்பாங்க. இல்லை, செமினார் ஹாலில் போய் தூங்குனாங்க அண்ட் அரெஸ்ட் ஹேப்பன். ஹாஸ்பிட்டலில் ஒரு செமினார் ஹாலில் இந்த மாதிரி நடக்குதுன்னா கண்டிப்பாக அதுக்கான ஒரு ப்ரொடெக்ஷன் இல்லை. அண்ட் அது சிங்கிள் பர்சன் பண்ணியிருந்தாங்கன்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த பர்சன் அப்பயே பிடிச்சி அது கண்டிப்பாக ஒரு பெரிய நியூஸாகவே இதாக இருக்கும். ஆனால் இது ஒரு பிஎம்மோட இன்வால்மெண்ட்டும் எனக்கு பெருசாக இதில் தெரியல. So sorry to say that, but still ஒரு இன்வால்மெண்ட்டும் எனக்கு பெருசாக தெரியல. அண்ட் சிஎம்மும் பெருசாக அவங்க சிபிஐக்கு அவங்க கேஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் விட்டுருக்காங்களே தவிர எனக்கு அதில் பெரிய ஒரு இது வந்த மாதிரியும் தெரியல. மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக இன்வால்வ் ஆயிருக்கும்னு தான் எனக்கு தோணுது. மெயின்லி வந்து எங்களுக்கு சென்ட்ரல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் சத்தியமாக வேணும். ஏன்னா யா யார் வேணாலும் எப்படி வேணாலும் வந்து உள்ளார பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அட்டெண்டராக இருந்தாலும் சரி, அவங்களோட ஆதங்கம் தான் புரியுது. பட் அது எங்க மேல காட்டணுன்றது ஒரு இதே கிடையாது. நாங்கள் we are trying our level best to protect a patient, whoever it is, no matter who it is, okay. But still எங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் இல்லைன்னா அது நாங்கள் எப்படி அதை வெளிக்காட்டணும்னு எங்களுக்கு தெரியல. ஆஸ் அ டாக்டர் நாங்கள் வந்து ஒரு உயிரை எடுக்கிறத பற்றி பேசக்கூடாது, but still we can't help it. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல யாராக இருந்தாலும் நாங்களும் மனுஷங்க தான், எங்களுக்கும் ஆதங்கம் வரதான் செய்யும்.
நான் கல்ஃப் கண்ட்ரீஸ் லைக் துபாய் அந்த மாதிரி கொடுக்குற அந்த மாதிரி இடத்துல கொடுக்குற மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுத்தாதான் பெஸ்ட். பிஹெட்டிங் இங்கே காமனாக எல்லாருமே பெப்பர் ஸ்ப்ரே அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் இதெல்லாம் இதுக்கு பத்தாது சீரியஸ்லி. அண்ட் நான் வந்து ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட். எங்களுக்கு வந்து ஃபவுண்டேஷன் கோர்ஸ்லேயே நாங்கள் வந்து நிறைய பேர்கிட்ட செல்ஃப் டிஃபென்ஸ் கிளாஸ் அந்த மாதிரிலாம் எடுங்க அந்த மாதிரிலாம் நாங்கள் கேட்டிருந்தோம். நாங்களும் எடுத்துக்கலாம் தான். Like we have to we have to take. எங்களுக்கு அதுக்கு கரெக்டான டைமும் கிடைக்கிறது கிடையாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும். பெண்கள் கண்டிப்பாக செல்ஃப் டிஃபென்ஸ் கிளாஸ் எடுத்துக்கிட்டோம், நோ மேட்டர் what. எல்லாருமே எல்லாருமே நம்ப முடியாது. உங்க வீட்டில் இருக்கிறவங்களும் நம்ப முடியாது. அது ஒன்று. உங்க நீங்க உங்களோட சுப்பீரியராக இருந்தாலும் சரி, உங்க ஜூனியராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, everyone is same, all men are same. இல்லை மென் will be மென்னு அவங்க கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. யாரையுமே நம்ப முடியாது. அந்த ஸோ அந்த டைம்ல நம்ம நம்மளை காப்பாற்றிக்கிறது தான் முக்கியம்.
நான் வந்து முப்பது வருஷமாக ஒரு டீச்சராக இருக்கேன். இந்த கொல்கத்தாவில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி நான் இப்போ பேச நாக்கே வரல. கொடூரமாக கொலை செய்யப்பட்டு ஒரு உயிர் போன பிறகும் மிருகத்தனமாக அந்த ஆண்கள் எப்படி அந்த பெண்ணை பாடுபடுத்தியிருக்காங்க. ஒரு டீச்சராக சொல்லுவேன். ஒரு டாக்டர் அப்படிங்கிறது படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். இப்பெல்லாம் குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. அந்த படிப்பெல்லாம் படிச்சுட்டு வந்து தன் கனவை நிறைவேற்ற ஒரு காலகட்டத்தில் அந்த குழந்தைக்கு வந்து இப்படி ஒன்று நடந்திருக்குன்னா தாங்க முடியாத கொடுமை. ஒரு தாயா எந்த தாயுமே இதை ஏற்றுக்க முடியாத ஒரு ஒரு தாய்மை அடையிறதும் அந்த குழந்தைய பெற்று எடுத்து வளர்க்குறதும் ஒரு தாய்க்கு தான் தெரியும் அந்த கஷ்டம். அதையெல்லாம் தாண்டி அந்த குழந்தை தன்னோட கனவை நிறைவேற்றுற ஒரு காலகட்டத்தில் இவ்வளோ கொடுமையை அனுபவிச்ச அந்த கஷ்டத்தை ஒரு தாயா வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியல. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அடிக்கடி வந்து போயிருந்திருக்கேன் சென்னையில். அங்கே உள்ள ஃபெசிலிட்டிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். இதே இது நீங்கள் வேறு வேறு துறையில் உள்ள ஒரு ஆஃபீஸ்க்கு போங்க, ஏசி ரூம் எல்லாமே ரொம்ப சலுகை, தனி சாப்பாட்டறை எல்லாமே ரொம்ப ஸ்பெஷலாக ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம உயிரை காப்பாற்றுற இந்த டாக்டர்ஸ்க்கு மட்டும் நீங்கள் ஏன் ஒரு சரியான கம்ஃபர்ட்டை அரேஞ்ச் பண்ணி கொடுக்க தவறுனாங்கன்னு தெரியல. படிக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, அங்கே உள்ள உட்கார சேராக இருக்கட்டும், அவங்களுக்கு சாப்பாடாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப சுமார் தாங்க. ஆனால் எனக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணுது. இப்போ ரீசெண்டாக வந்து கவர்மெண்ட்டு ராமர் கோயில் திறந்தாங்க இல்லையா, எவ்வளோ கோடி அதுக்கு செலவாச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தெரியல. அவ்வளோ கோடி நீங்கள் செலவு பண்ணி ஒரு கோயிலை கட்டின ஒரு கவர்மெண்ட்டு ஒரு சாதாரண கம்மியான ஒரு அடிப்படை செ- செலவில் நீங்கள் இந்த கவர்மெண்ட் டாக்டர்ஸ்க்கு ஏன் பண்ணி கொடுக்க தவறிட்டீங்க? எங்க எல்லாமோ தேவையில்லாததை நம்ம பணம் செலவு பண்றோம் இல்லையா, அது ஏன் இந்த டாக்டர்ஸ்க்கு நீங்க செலவு பண்ணல? தனி அறை ஏன் கொடுக்கல? கரெக்டான சேரு தனி அறை இருந்திருந்தா இன்னைக்கு இந்த உயிர் போயிருக்குமா? செத்த பொணத்தோட கூட மிருகத்தனமா அந்த பொண்ணை நாசம் பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் இந்த கவர்மெண்ட் இனிமேலும் நாங்க இது மாதிரி நடக்க விட மாட்டோம். இது ஒரு தாயாவோ ஒரு ஆசிரியராவோ சொல்லலை, ஒரு நல்ல மனிதநேயம் உள்ள ஒரு பெண்ணா சொல்றேன். சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ நீங்க ஆட்சிக்கு வந்திருக்கீங்க, ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வரும்போது எல்லாரும் எல்லாம் பண்றேன்னு பேசுறீங்க. இந்த மாதிரி கோயில் திறக்கிறது, மற்ற இதை திறக்கிறத நிறுத்திட்டு இந்த மாதிரி அடிப்படை வசதிகளை எல்லாருக்கும் பண்ணி கொடுங்க. பள்ளிக்கூடங்கள்ல வேல்யூ எஜுகேஷன் கிளாஸ் கண்டக்ட் பண்ணுங்க. ஆம்பளை பசங்களை கூப்பிட்டு உட்கார வைங்க. எது பேட் டச் எது குட் டச்னு சொல்லி கொடுங்க. ஏன் எப்பவும் பொம்பளை பிள்ளைங்களுக்கே சொல்லி கொடுக்குறீங்க? ஆம்பளை பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. எல்கேஜில இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரை சொல்லிக் கொடுங்க. இன்ஜினியரிங் காலேஜா இருக்கட்டும், மெடிக்கல் காலேஜா இருக்கட்டும், ஆர்ட்ஸ் காலேஜா இருக்கட்டும், வாரத்துல ரெண்டு நாள் சொல்லிக் கொடுங்க. பள்ளிக்கூட பிள்ளைங்களுக்கு தினமும் வேல்யூ எஜுகேஷன் கிளாஸ் கற்றுக் கொடுங்க. கூகுளில் பேன் பண்ணுங்க. இந்த மாதிரி ஆபாச வீடியோஸை பேன் பண்ணுங்க.